ජයගමු ශ්‍රී ලංකා ජූලි 18 සහ 19 මතුගම මහජන ක්‍රීඩාංගණයේදී.
இந்த அரசாங்கம் தனது கடைசி கட்டத்திலே இருக்கிறது. இறுதி நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு 10 நாட்களிலே தேர்தல் ஆணையாளரால் ஜனாதிபதி தேர்தல் தேதி அறிவிக்கப்படும். அறிவிக்கப்பட்ட பிறகு ஒரு 70 நாட்களிலே ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கிறது. அந்த ஜனாதிபதி தேர்தல் மூலமாக நிச்சயமாக இந்த நாட்டிலே ஒரு புதிய ஜனாதிபதி ஒருவர் தெரிவு செய்யப்படுவார். அதன் பின்னர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் ஒரு அரசாங்கமும் உருவாகும். ஆகவே இந்த அரசாங்கம் தனது இறுதி கட்டத்திலே மக்களையும் மலைய மக்களையும் ஏமாற்றும் செயல்பாடிலே இறங்கியிருக்கிறது. அதாவது கடந்த 5 ஆண்டுகளாக இந்த மலைய மக்களை திரும்பி பார்க்காமல் பல்வேறு விதமான பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசி அதில் எதையுமே நிறைவேற்றாமல் ஏமாற்றிக் கொண்டிருந்த அரசாங்கம் தனது கையாலாகாத தனத்தை மறைப்பதற்காக தற்போது மீண்டும் ஒரு செயல்பாட்டிலே இறங்கியிருக்கிறது. அதாவது கடந்த 5 ஆண்டுகளுக்கு தெரியும், இந்த தேர்தலுக்கு முன்பு 20 பேர்ச் காணியிலே ஸ்லப் வீடு கட்டுவதாக கூறினார்கள். தேர்தல் முடிந்த பிறகு 10 பேர்ச் காணியிலே தனு வீடு கட்டுவதாக கூறினார்கள். பல்கலைக்கழகம் கட்டுவதாக கூறினார்கள். அதற்கு பிறகு காணி உரிமை வழங்குவதாக கூறினார்கள். ஆனால் இதில் எதுவுமே இதுவரை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. 5 ஆண்டுகளிலே வெறுமனே பதவியிலே அமர்ந்து தனது சுகபோகங்களை அனுபவித்தது மட்டும்தான் இருந்தது. அது மட்டுமல்லாமல் ராஜாங்க அமைச்சின் மூலமாக எதுவும் செய்ய முடியாது என்று கோட்டபாய ராஜபக்ச விரட்டி அடிக்கப்பட்ட போது எதிர்கட்சியிலே வந்து ஒரு சில நாட்கள் அமர்ந்திருந்தார்கள். ஆனால் அப்பதவி இல்லாமல் அவர்களால் வாழ முடியாது. ஆகவே மீண்டும் ஆளுங்கட்சிக்கு சென்று கேபினட் அமைச்சு பதவியை பெற்றார்கள். ஆனால் அந்த கேபினட் அமைச்சு பதவி மூலமாகவும் மலைய மக்களுக்கு எதுவுமே செய்யவில்லை, எந்த விதமான நன்மையும் கிடைக்கவில்லை. ஆகவே ஆடத் தெரியாதவனுக்கு மேடை கோணல் என்பது போல எதனை நிறைவேற்றாமல் தனது கையாலாகத்தனத்தை மறைப்பதற்காக தொடர்ந்து எதிர்கட்சிகளை குறை கூறிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்திலே அவர்கள் எதிர்கட்சியில் இருக்கும்போது ஆளுங்கட்சியான எங்களை குறை கூறுகிறார்கள். தற்போது ஆளுங்கட்சியில் இருக்கும் போது அவர்கள் எதையுமே செய்யாமல் எங்களை குறை கூறிக்கொண்டிருக்கிறார். இதுதான் தொடர்ந்து ஆண்டாண்டு காலமாக மலைய மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் அவர்கள் செயல்பாடாக காணக்கூடியதாக. அதே போலத்தான் இந்த சம்பள அதிகரிப்பு விடயம், 1000 ரூபாய் சம்பளத்தின் போதும் பல்வேறு விதமான இழுப்பறிப்புகளுக்கு மத்தியிலே தான் சம்பளம் இறுதியிலே கிடைத்தது. இன்னும் அந்த 1000 ரூபாய் சம்பளம் நமது மக்களுக்கு முழுமையாக கிடைப்பதில்லை. அதே போலத்தான் இந்த வருடம் சர்வதேச தொழிலாளர் தினத்தன்று நுவரெலியா மாவட்டத்திலே கொட்டகலை நகரிலே 3 நாயகர்கள் அங்கு விஜயம் செய்தார்கள். அதாவது ஜனாதிபதி, தொழில் அமைச்சர், மலையக அமைச்சர் 3 பேரும் ஒரே மேடையில் இருந்து இந்த மலை பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் வழங்குவதாக கூறினார்கள். அதுவும் தற்போது கிடப்பிலே போடப்பட்டு கிடக்கிறது. அதாவது நாங்கள் வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடுவது போல் வெளியிடுகிறோம், நீங்கள் நீதிமன்றம் செல்வது போல செல்லுங்கள் என்று அவர்கள் ஒரு கூட்டு சதி. அதாவது அரசாங்கம், பெருந்தோட்ட கம்பெனிகள், இந்த கூட்டு ஒப்பந்தத்தை கைசாடும் தொழிற்சங்க அனைவருமே கூட்டு சேர்ந்து செய்த விடயம். அதாவது நாங்கள் கூட்டு களவாணி, அதாவது நாங்கள் அடிப்பதை போல் அடிக்கிறோம், நீங்கள் அழுவதை போல் அழுங்கள் என்று கூறுவதை போல இந்த செயல்பாடு இருக்கிறது.
கூட்டுக்களவாணி.
தற்போது அது நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கிறது. அது மீண்டும் பல இழுத்தடிப்புகளுக்கு மத்தியிலே தான் கிடைக்குமா கிடைக்காத என்ற சந்தேகம் நிலவுகிறது. அவை அரசாங்கம் இந்த மலை மக்களை ஏமாற்றும் செயல்பாடை தான் தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே நேற்று நாங்கள் ஜனாதிபதி சந்திக்கும் போது மீண்டும் ஒரு கேவலமான மலை மக்களை இழிவுபடுத்தும் ஒரு மோசமான ஒரு செயல்பாட்டை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதனை வர்த்தமானியும் அறிவித்திருப்பது ஒரு கேவலமான ஒரு விடயம். அதாவது 200 வருடங்கள் பழமை வாய்ந்த அந்த லயன் வீடுகளை கிராமங்களாக அறிவிப்பது எந்த வகையிலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் கிராமங்கள், அதாவது புதிய கிராமங்கள் அல்லது நவீன கிராமங்கள் என்பது சகல வசதிகளும் கூடிய ஒரு புதிய கிராமங்கள் உருவாக்கப்பட வேண்டும். அதனை விட்டுவிட்டு எந்த விதமான வசதியும் இல்லாமல் 8 அடி காம்பராக்களில் உள்ள லயன் வீடுகளை கிராமங்களாக அறிவிப்பதை எந்த விதத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் தற்போது கூட அந்த ஒரு லயன் காம்பராக்களிலே ஒன்றுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல இன்னும் பல மலையத்திலே அந்த லயன் காம்பராக்கள் கூட இல்லாமல் தற்காலிக குடியிருப்புகளிலே, டெம்பரரி ஷெட்டுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களும் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இதனை கிராமங்களை அறிவிப்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே நாங்கள் எதிர்பார்ப்பது வாழ்க்கை மாற்றமே தவிர வார்த்தை மாற்றம் அல்ல என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஜனாதிபதி அவர்களால் தெரிவிக்கப்பட்ட இந்த வர்த்தமான அறிவித்தல் வெறுமனே வார்த்தை மாற்றம் மட்டுமே தான். எங்களுக்கு தேவை இந்த மலைய மக்களின் வாழ்க்கை தரம் மாற வேண்டும், வாழ்வாதாரம் மாற வேண்டும், வாழ்க்கை தரம் உயர வேண்டும், வாழ்வாதாரம் உயர வேண்டும். ஆகவே இதுவும் ஒரு ஏமாற்று செயல்பாடாகும். ஏனென்றால் நாங்கள் தமிழ் முற்போக்கு கூட்டணி என்ற ரீதியிலே நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்திலே அந்த மாற்றத்தை ஏற்படுத்தினோம். குறிப்பாக தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சு என்ற அந்த பெயரை மாற்றி மலைநாட்டு புதிய கிராமங்கள் அமைச்சு என்ற அமைச்சை உருவாக்கினோம். வெறும் வார்த்தை மாற்றம் அல்லாது அந்த வார்த்தைக்கு ஏற்ப மலையத்திலே மாற்றத்தை ஏற்படுத்தினோம். தனி வீடுகள் கட்டப்பட்டது, புதிய கிராமங்கள் உருவாக்கப்பட்டு மலையத்திலே வார்த்தை மாற்றம் அல்ல வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தினோம். அந்த வாழ்க்கை மாற்றத்தின் நாயகனும் கதாநாயகனும் இங்கு இருக்கிறார் என்று நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே இந்த மாற்றம் நிச்சயமாக அடுத்த அரசாங்கத்திலே தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஆதரவோடு அமையப்படும். அந்த அரசாங்கத்திலே இந்த மாற்றங்கள் அனைத்தையும் நாங்கள் ஏற்படுத்துவோம். ஆகவே இந்த ஜனாதிபதியாலும் இந்த அரசாங்கத்தாலும் மேற்கொள்ளப்படும் இந்த மலைய மக்களுக்கு எதிரான இந்த விரோத செயல்பாடுகளை நாங்கள் எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். மலைய மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மலைய மக்கள் மட்டுமல்ல, நாட்டில் உள்ள யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் இந்த நாட்டுக்காக உழைத்த இந்த மலைய மக்களை கேவலப்படுத்தும் ஒரு செயல்பாடாக நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆகவே இதனை தடுத்து நிறுத்தி மீண்டும் மலையத்திலே ஒரு புதிய யுகம், புதிய கிராமங்கள், தனி வீடு திட்டங்களை நாங்கள் ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கை நிச்சயமாக ஏற்படுத்துவோம் என்று கூறிக்கொண்டு இந்த அரசாங்கத்தின் இறுதி நாட்களிலே மக்கள் விரோத செயல்பாடு ஈடுபட வேண்டாம் என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
We lead the web news.